வணக்கம். செய்திச் சுருக்கம். பொன்முடியின் தண்டனையை நிறுத்த மறுத்தது சுப்ரீம் கோர்ட். தமிழகத்தில் 2006 2011 வரையிலான திமுக ஆட்சியில் உயர்கல்வி மற்றும் கனிமவள அமைச்சராக இருந்தவர் பொன்முடி. வருமானத்திற்கு அதிகமாக 1.72 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக பொன்முடி மனைவி விசாலாட்சி மீது 2011இல் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அரசு தரப்பில் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என கூறி விழுப்புரம் மாவட்ட ஊழல் தடுப்பு கோர்ட் 2016இல் இருவரையும் விடுவித்தது. தீர்ப்பை எதிர்த்து 2017இல் சென்னை ஹைகோர்ட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை அப்பீல் செய்தது. பொன்முடி விசாலாட்சி தம்பதிக்கு தலா 3 ஆண்டுகள் சிறை மற்றும் 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. 30 நாட்களுக்குள் இருவரும் சரணடைய வேண்டும், தவறும் பட்சத்தில் விழுப்புரம் கோர்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இதையடுத்து பொன்முடி விசாலாட்சி சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த மனு மீதான விசாரணை துவங்குவதற்குள் இருவரும் சரணடைய வேண்டிய நிலை ஏற்படும் என்பதால் சரணடைவதிலிருந்து விலக்கு கோரி இடையீட்டு மனுவும் தாக்கல் செய்தனர். சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சதீஷ் சந்திர சர்மா தலைமையிலான அமர்வு விசாரித்தது. பொன்முடி விசாலாட்சி தம்பதி நீதிமன்றத்தில் சரணடைவதிலிருந்து விலக்களித்து உத்தரவிட்டது. தொடர்ந்து தண்டனையை நிறுத்தி வைக்கும்படி இருவர் சார்பிலும் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில் இன்று நடந்தது. இது தொடர்பாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை 4 வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. அதுவரை தண்டனையை நிறுத்தி வைக்க முடியாது என கூறி கோர்ட் மார்ச் 4ஆம் தேதிக்கு விசாரணையை ஒத்திவைத்தது. 40இலும் இரட்டை இலைதான் இபிஎஸ் போடும் கணக்கு. இன்னும் சில மாதங்களில் லோக்சபா தேர்தல் நடக்க உள்ளது. இதற்காக கட்சிகள் ஆயத்தமாகி வருகின்றன. பாஜகவுடன் கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக வேறு சில கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க முயற்சித்து வருகிறது. அதற்காக குழு அமைக்கப்பட்டு ஆலோசனை நடந்து வருகிறது. திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்க முயற்சித்தது. தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளையும் சேர்க்கலாமா என யோசித்து வருகிறது. ஆனால் அந்த கட்சிகள் இதுவரை எந்த முடிவையும் எடுக்காமல் உள்ளன. தற்போது சில சிறிய முஸ்லிம் அமைப்புகள் மட்டுமே அதிமுகவுக்கு ஆதரவளித்துள்ளன. இதனால் அதிருப்தி அடைந்த எடப்பாடி பழனிசாமி வேறொரு திட்டத்தை கையில் எடுத்துள்ளார். 2014 லோக்சபா தேர்தலில் ஜெயலலிதா தமிழகம், புதுச்சேரியைச் சேர்த்து 40 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டார். அதில் 37 இடங்களில் வென்றார். அதேபோல 40 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். கூட்டணிக்கு யாரும் ஒத்துவரவில்லை என்றால் 40 தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்களை களமிறக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென் மாவட்டங்களுக்கு செல்ல கோயம்பேட்டில் பஸ் இருக்காது. சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் அனைத்து பஸ்ஸுகளும் நாளை முதல் கிளாம்பாக்கம் மற்றும் மாதவரம் பஸ் நிலையத்திலிருந்து மட்டும் இயக்கப்படும். கோயம்பேட்டிலிருந்து எந்த பஸ்ஸுகளும் இயக்கப்படாது என போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கிளாம்பாக்கம், மாதவரம் பஸ் நிலையங்களில் காலை 6 முதல் இரவு 10 மணி வரை அதிகப்படியான பஸ்ஸுகள் இயக்கப்படும். அதன் பிறகு கூட்டத்திற்கு ஏற்ப பஸ்ஸுகள் இயக்கப்படும்.
விழுப்புரம் போக்குவரத்து கோட்ட பஸ்கள் தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு செல்லும் போது தாம்பரம் வரை இயக்கப்பட்டு பின்னர் கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்திற்கு செல்லும். அங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு புறப்படும். SETC omni பஸ்கள் ஏற்கனவே கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும் நிலையில் இப்போது TNSTC பஸ்களும் மாற்றப்பட்டுள்ளன. கோயம்பேடு நிலத்தை அபுதாபி நிறுவனத்திற்கு தர பாமக எதிர்ப்பு. கோயம்பேடு பஸ் நிலையத்தின் ஒரு பகுதியை கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிய தமிழக அரசு எஞ்சிய பகுதியை கூத்தம்பாக்கத்துக்கு மாற்றும் முயற்சியில் தீவிரம் காட்டுகிறது. ஆட்சி முடிவதற்குள் கோயம்பேடு பஸ் நிலைய இடத்தை தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற அவசரம்தான் இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. இந்த இடத்தில் மிகப்பெரிய திட்டத்தை செயல்படுத்தப் போவதாக அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்கிறார். இதை வைத்து பார்க்கும்போது கோயம்பேடு பேருந்து நிலையத்தை ஒரு அபுதாபி நிறுவனத்திற்கு தாரை வார்க்கப்படுவது உறுதியாகிறது. 66 ஏக்கர் உள்ள கோயம்பேடு இடத்தின் சந்தை மதிப்பு 13,200 கோடி ரூபாய். இது அபுதாபி நிறுவனம் தமிழகத்தில் முதலீடு செய்ய உத்தேசித்துள்ள 3,500 கோடி ரூபாய் முதலீட்டை விட 4 மடங்கு அதிகம். இவ்வளவு அதிக மதிப்புள்ள மக்களுக்கு சொந்தமான நிலத்தை தனியாருக்கு தாரை வார்ப்பதை அனுமதிக்க முடியாது. அந்த நிலத்தை பூங்காவாக மாற்றுவதே சரியானதாக இருக்கும். டில்லியின் மெக்ராலிக் பூங்கா 200 ஏக்கரிலும், பெங்களூரில் லால்பாக் பூங்கா 240 ஏக்கரிலும், லோதி பூங்கா 90 ஏக்கரிலும் அமைக்கப்பட்டுள்ளன. புதுதில்லியின் பதர் பகுதியில் 880 ஏக்கர் பரப்பளவில் புதிய பூங்காவும் அமைக்கப்பட்டு வருகிறது. அத்தகைய பூங்காக்கள் சென்னையில் இல்லை. அடையாறு தொல்காப்பியர் பூங்கா 358 ஏக்கரில் இருந்தாலும் அது மக்களின் அன்றாட பயன்பாட்டுக்கானதாக இல்லை. கோயம்பேடு பஸ் நிலைய இடத்தில் அரசு மிகப்பெரிய பூங்கா அமைக்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். பதவியை ராஜினாமா செய்வோம், திமுக கவுன்சிலர்கள் எச்சரிக்கை. கடலூர் மாநகராட்சியில் மொத்தம் 45 கவுன்சிலர்கள் உள்ளனர். திமுகவைச் சேர்ந்த சுந்தரி மேயராக உள்ளார். திமுக கவுன்சிலர்கள் 34 பேர். அதில் 24 பேர் மேயர் சுந்தரியின் ஆதரவாளர்கள். எஞ்சிய 10 பேர் MLA Ayyappan ஆதரவாளர்கள். தங்கள் வார்டுகளுக்கு நிதி ஒதுக்கப்படுவதில்லை என MLA ஆதரவு கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர். MLAவுக்கு ஆதரவாக இருப்பதால் மேயர் தங்களை புறக்கணிப்பதாக கூறினர். இது தொடர்பாக கடலூர் மாநகராட்சி கமிஷனர் காந்திராஜிடம் புகார் கொடுத்தனர். எங்கள் வார்டில் எந்த அடிப்படை வசதியும் செய்யவில்லை. முதல்வர் ஸ்டாலின் இதற்கு தீர்வு காணாவிட்டால் கவுன்சிலர் பதவியை ராஜினாமா செய்வோம் என்றனர். 31ஆம் தேதி மாநகராட்சி அலுவலகத்தில் உண்ணாவிரதம் நடத்தவுள்ளதாக கூறினர். 56 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவடைகிறது. 15 மாநிலங்களைச் சேர்ந்த 56 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் ஏப்ரல் முதல் வாரத்தில் முடிகிறது. அதில் 10 பேர் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள். மகாராஷ்டிரா, பீகாரில் தலா 6, மத்திய பிரதேசம், மேற்கு வங்கத்தில் தலா 5 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவடைகிறது. கர்நாடகா, குஜராத்தில் தலா 4, ஆந்திரா, தெலங்கானா, ஒடிசா, ராஜஸ்தானில் தலா 3 எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவடைகிறது. சத்தீஸ்கர், ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தராகண்ட் மாநிலங்களில் தலா 1 ராஜ்யசபா எம்பியின் பதவிக்காலம் முடிகிறது. புதிய ராஜ்யசபா எம்பிக்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெறவுள்ளது. கூகுள் மேப் பொய் சொல்லாதடா, படியில் காரை இறக்கிய டூரிஸ்ட்.
பெங்களூரைச் சேர்ந்த 5 இளைஞர்கள் ஊட்டிக்கு காரில் சுற்றுலா வந்தனர். சுற்றி பார்த்துவிட்டு மாலையில் கூடலூர் வழியாக ஊருக்கு கிளம்பினர். டிராபிக் ஜாம் காரணமாக மாற்று வழியில் செல்ல கூகுள் மேப்பில் தேடினர். அது காட்டிய வழியில் பயணித்தனர். மேல் கூடலூர் ஹெல்த் கேம்ப் தலைமை தபால் நிலையம் வழியாக சென்ற கார் தேசிய நெடுஞ்சாலையை பிடிக்க சிமெண்ட் சாலையில் சென்றது. சரிவான பாதையில் வேகமாக சென்றபோது பாதி வழியில் படிக்கட்டுகள் இருந்தன. அதை கவனிக்காததால் படிகளில் கார் இறங்கி நின்றது. ரிவர்ஸ் எடுக்க முடியாமல் படி வழியாகவே காரை இறக்கி ரோட்டுக்கு கொண்டு வந்தனர். போலீசார், உள்ளூர் மக்கள் படியில் கற்களை வைத்து கார் இறங்க உதவினர்.